வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. டிப் ஆஃப் the week இந்த வாரமும் இருக்குது. ஸோ உங்களது கமெண்ட் அந்த டிப் ஆஃப் the week எப்படி இருக்குன்னு போடுங்க பார்ப்போம். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்? உங்களது ராசி அதிபதி 2இல் இருக்கிறார். ஸோ நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், பொருளாதாரத்தில் குடும்பத்தை பெரிய லெவலில் கொண்டு வரணுங்கிற எண்ணங்களும் இருக்கும். மகர லக்னமாக இருந்து சனி தசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி கிடைக்கிறது, பெரிய வருமானங்களுக்கான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். அதே நேரத்தில் வந்து ராசியிலே வந்து அஷ்டமாதிபதி இருக்கும்பொழுது உங்களை தேடி தேவையில்லாத நபர்கள், தேவையில்லாத போட்டிகள், பொறாமைகள், கொஞ்சம் வில்லன்கள்லாம் வந்து உள்ளே வருவாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். அதுவும் 5, 10ஆம் அதிபதி சுக்கிரன் கூட இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கனால பிஸ்னஸில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் இருக்கவங்க வந்து அந்த வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து அது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஐயோ என்ன தலைவர் இப்படி ஒரு குண்டை போட்டீங்க அப்படின்னா, ஸோ குண்டை போடல, இது மாதிரி இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதி ஆட்சியோடு இருக்கும்போது நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த லெவல் முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 3ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியான குரு 3இல் ஆட்சி பலமாக இருக்கும்போது நல்ல பிரயாணங்கள் ஏற்படும். பிரயாணங்கள் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் நல்லாயிருக்கும். மறைமுகமான லாபங்கள் சில பேருக்கு கிடைக்கும். சில பேர் வந்து கமிஷன் ஏஜென்ட்டெல்லாம் வேலை செய்வாங்க. தலைவா நான் இதை முடிச்சு கொடுத்தேன் அப்படின்வாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பணம் உள்ளே வரும். ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் நிறைய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ கம்யூனிகேஷன் துறைகள், ஆன்லைன் வியாபாரங்கள் பண்ணுறதுலாம் நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி வந்து 4ஆம் அதிபதி செவ்வாய், 4ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்பொழுது கொஞ்சம் நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவரை வந்து பார்த்திங்கன்னா வீடு சொத்துக்களால் வந்து கொஞ்சம் வந்து டிலே ஆகிட்டு இருக்கிற விஷயம் அடுத்த லெவலுக்கு வந்து நல்ல பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நாளில் வந்து ராகு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து அம்மா வந்து ஏடாகூடமாக பேசுறது, எமோஷன் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஏன்னா ராகு இருக்கிற இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், ஓகேங்களா. ஸோ குரூப்பாக இருந்து நம்மளை கும்மி அடிக்க வருவானுங்க. அந்த சொத்து தகராறு இந்த மாதிரிலாம் வந்தால் எப்பா இப்போ முடியாதுப்பான்னு. அதுவும் யாரை ரொம்ப பாதிக்கும்னா மகர லக்னமாகிறது ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது மற்றவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியான சுக்கிரன், 5ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து ராசியிலே இருக்கும்போது 5, 10ஆம் அதிபதி, அதுவும் அஷ்டமாதிபதியோடு இருக்கும்போது குழந்தைங்க ஏடாகூடமாக பேசும். நம்மள வந்து கொஞ்சம் மன நோகிற மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த கோர்வை அஷ்டமாதிபதிங்கிற ஒரு கோர்வையோடு இருக்கும்போது என்னதான் அவர் யோகாதிபதியாக சுக்கிரன் வந்து மகரத்துக்கு இருந்தாலும் இந்த அஷ்டமாதிபதி இணைவு வந்து நம்மளை வந்து பேராசையை தூண்டி கொஞ்சம் வம்புல மாட்டி விடும். ஸோ லவ் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு பல அவமானங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கனால அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. குழந்தைகள் விஷயங்களும் கவனமாக இருக்கணும். 6ஆம் அதிபதி புதன் 12இல் இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் ஸ்டாகன்சி, கொஞ்சம் ஸ்லோவாக போகிற விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து வக்கரமாக போகும்போது எல்லா விஷயமும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஃபீலை கண்டிப்பாக உருவாக்கும்.
ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியுடைய பார்வை மற்றும் ஐந்தாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியுடைய பார்வை இருக்கும்பொழுது அந்த அஷ்டமாதிபதியுடைய பார்வை தான் ரொம்ப பிரச்சனைங்க. ஸோ குழந்தைகளால் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வருது. நீங்கள் பிள்ளைய நீங்கள் தான் கெடுக்கிறீங்க, இல்லை இல்லை உங்களால் தான் அந்த பையன் உள்ள கெட்டு போகிறான், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போகும். என்ன சார் எல்லாம் இப்படி ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போகிறீங்கன்னா எல்லார் வீட்லையும் நடக்கிறது தான். பழியை தூக்கி ஒன்று அப்பா மேலே போடுறது, இல்லை அம்மா மேலே போடுறது, ஏதோ ஒரு கேம் ஆடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும். பிள்ளைங்க மேலே முதல்ல குருட்டுத்தனமான ஒரு பாசங்களை வைக்கிறது வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுதான் சொல்லுவேன் என்னை பொறுத்தவரை. சும்மா ரிலாக்ஸ்டாக இருங்க, ஆவறதாகட்டும், ஆண்டவன் இருக்கிறாங்கிற லெவலில் வந்து நம்ம போகணும். பிரார்த்தனைங்கிறது வந்து மெயினாக வைங்க. ஏன்னா வந்து இந்த மாதம் மேஜராக வந்து இந்த மாதம் சூரியன் வந்து மகரத்தில் இருக்கும் மாதம். மகர லக்னக்காரர்களாக இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரராக இருந்தாலும் சரி, மெடிடேஷன், சாண்டிங், இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் சொல்கிறேன்னா அஷ்டமாதிபதி உங்களது ராசியிலையோ லக்னத்திலையோ இருக்கும் பொழுது அந்த சாண்டிங், மன இறைவனை வந்து ஒன்றி வழிபடுதல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா தேவையில்லாத நபர்கள் நம்மக்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணுறது, தேவையில்லாத நபர் வந்து நம்மளை வந்து போட்டு பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இன்னும் வந்து இந்த 15லேருந்து அடுத்த 15 வரை ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் சார் இப்படி சொல்லிட்டீங்க, யாரை ரொம்ப பாதிக்கும் அப்படின்போது மகர லக்னமாக வந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அது ஒரு டஃப்பான ஒரு பீரியடு தான். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் சூரிய உங்களுக்கு வந்து ஏதோ ராகு குணம் வந்து மகரத்தில் இருக்கிற மாதிரி இருந்தால் அப்போது அஷ்டமாதிபதி போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வண்டி வாகனங்கள் ஓட்டுறதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டணும். ஏன்னா ஏற்கனவே ராகுடைய பார்வை மேலே இருக்கிறனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து வக்கரமாக இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் சுணக்கங்கள், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். வெளிநாடு படிப்பு சம்மந்தமான விஷயம் அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னும் கரெக்டான ரிசல்ட் வரலங்கிறதுல இருக்கும். பட் ஒன்றுமே இல்லைங்க, பிரார்த்தனை. இதுக்கும் வந்து பதில் என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை வைங்க, நம்பிக்கை இருக்கணும். ஜெயிச்சிரும், நான் என் கூட வந்து என் அம்மா இருக்கா பார்த்துக்கலாம், இது இறைவன் என்னோட இருக்கிறார், எல்லாமே பார்த்துக்கலாங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து நம்ம கொடுக்கும். ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டோடு இருக்கும்பொழுது நீங்கள் அந்த விஷயங்களை ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஆரம்பிங்க. அதுக்கான ஆட்கள் உங்களை தேடி வருவாங்க. ஸோ அது நடக்கும். தொழில் ரீதியான விஷயம் கவனம் தேவை. ஏன்னா தொழில் அதிபதி சுக்கிரன் வந்து அஷ்டமாதிபதி இருக்கும்போது பேராசை சம்மந்தமான விஷயங்கள் நிறைய வந்து ஒரே சிங்கிள் ஷாட்டில் பல கோடிகள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ அதில் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா அது ஒரு கடனாகி அதுக்கப்புறம் மாட்டிப்போம். ஸோ அது மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. 11ஆம் அதிபதி செவ்வாய். 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 5இல் இருக்கும்போது நல்ல சுகபோகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். சமயத்தில் வந்து ஜாலியாக இருக்கணும், ஃபன்னாக இருக்கணும் அப்படின்னு வேலையை கோட்டை விட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து வேலை தொழிலை மறந்து ஜாலியாக இருக்கணும். காதல் காமம் சார்ந்த விஷயங்கள் வந்து ஈடுபடும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஹா தலைவா என்ன இப்படி சொல்லிட்டீங்கடா, உள்ளதை சொல்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். டிப் ஆஃப் the week கண்டிப்பாக பாருங்கள். எப்போதுமே நான் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்ன, பிரார்த்தனை. மனமுருகி அமைதியாக ஒரு இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் தான். நீங்கள் வந்து இறைவனோட வந்து ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ அம்மாவாவோ இல்லை ஃப்ரெண்டாவோ எப்படி வேணால் பழகலாம். ஸோ அதுக்கு வந்து எந்த வித ஒரு கோட்டும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அமைதியாக, ஒரு அமைதி தான் ரொம்ப மெயின். ஸோ அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்க. சிறப்பான பலன்கள் உங்களுக்காக காத்திருக்கு. டிப் ஆஃப் the week பார்க்கலாம். டிப் ஆஃப் the வீக்கில் இந்த வாரம் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா சனி பயிற்சி. ஸோ நிறைய பேர் வந்து சனி பயிற்சியை பற்றி பயங்கரமாக போட்டிருக்காங்க. ஐயோ சார் ஏழரை சனி அஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயங்கள் இருக்குது மக்கள்கிட்ட. ஸோ நான் வந்து ஜோதிடர் தான். ஜோதிடராக இருந்தாலும் ப்ராக்டிக்கலான ஜோசியர். நான் வந்து ரொம்ப வந்து இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சு இந்த பரிகாரம்னு சொல்கிறதில்ல. ஸோ என்ன பண்ணுறது, ஏழரை சனிங்கிறது என்ன பண்ணும், எப்படி எஃபெக்ட் பண்ணுங்கிறத மெயினாக தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ ஏழரை சனிங்கிறது ஒன்றுமே பண்ணாதுங்க ஜென்ரலாக. அது வந்து முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அது வந்து ஒன்றுமே பெரிய ஒரு விஷயத்தை பண்ணவே பண்ணாது. அது ஏழரை சனி வந்து நீங்கள் சொல்லலாம். அது 12ல் இருக்கும்போது ஏழரை சனி வந்து கொஞ்சம் விரயங்களை பண்ணும். அது வந்து ராசிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான விஷயங்களை சின்ன கோளாறு பண்ணும். 2ன்னும் போது குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை பண்ணும். இதுதான் சொல்கிறது. ஆனால் நிறைய கான்ட்ரவர்சிஸும் இருக்குது. ஏழரை சனி வந்து எல்லாருக்குமே பாதிப்புன்னா உங்களுக்கு சனி நல்ல இடத்துல இருந்து, நல்ல பாவங்களில் இருந்து, இல்லை நல்ல நட்சத்திர சாரங்கள் இருந்ததுன்னா ஏழரை சனி பெரிய யோகங்களை கொடுத்துரும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஏழரை சனி வந்து பிளைண்டாக வந்து ராசி பலன் சொல்லிட்டாருங்க, ஏழரை சனி அவ்வளோதாங்க, நான் வேலைக்கு போக மாட்டேங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பூட்டிக்க கூடாது. அதுக்கு உதாரணமாக சொல்கிறேன். ஸோ உதாரணமாக என்னுடைய நண்பர் வந்து ரொம்ப பழைய நண்பர் தான் அவர், பழனி பாரதி. உள்ளத்தை அளித்தா இந்த மாதிரி வந்து படங்கள் வந்து பாடல் எழுதிய பழனி பாரதி அவர்கள் எனது நண்பர். ஸோ அப்போ வந்து நான் அப்போ வந்து ஜோசியம் வந்து நான் சொல்கிறதெல்லாம் வந்து பழனி உள்ளத்தை அளித்தா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம், ஓகேங்களா? ஸோ அந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் அப்போது வந்து அவர் சொல்லுவார், சார் அவர் ரொம்ப நார்மலாக வருவார். அவர் வந்து ரொம்ப பந்தாக இருந்தாலும் ஒன்றுமே இருக்காது, ரொம்ப நார்மல் ஸ்டேஜில் இருக்கும்போது நல்ல படம், கவிதைகள் எழுதுகிற, அவங்க அப்பாவும் நல்ல ஒரு கவிதைகள்லாம் எழுதுகிற ஒரு ஆள் தான். அவர் வந்து ரங்கராஜபுரத்தில் இருந்தோம் அப்போது. ஸோ அந்த டைமில் வந்து நான் ஒரு கடை வச்சுருந்தேன், அப்போ வருவார். ஸோ அப்போ வரும்போது நாங்கள் பேசியிருக்கும்போது ஜோதிடத்தை பற்றி நிறைய பேசும்போது அவர் சொன்னார், சார் இந்த ஏழரை சனியில் வந்தால் பயங்கரமாக அடிக்கும் உதைக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க சார். இப்போ வந்து உள்ளத்தை அளித்தா பெரிய ஹிட் ஆச்சு, இப்போ எனக்கு ஏழரை சனி நடக்குது, ஆனால் பணம் கொட்டுது சார், என்ன சார் இது அப்படின்னாரு. இதுதான் கான்ட்ரவர்சி, புரியுதுங்களா? அப்போனா என்ன அர்த்தம்னா, உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனி நல்ல இடத்துல இருந்ததுன்னு வைங்களேன், நல்ல இடத்துலையோ ஒரு நட்சத்திர சாரத்துலையோ இருந்ததுன்னா பணம் கொட்ட தான் செய்யும். ஏழரை சனி பெரிய எஃபெக்டே பண்ணாது. அதனால் வந்து குருட்டுத்தனமாக மைண்டை வந்து நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க. ஏழரை சனி வந்துச்சுன்னா 7.5 வருஷம் ஒருத்தன் வந்து முயற்சி பண்ணாமல் என்ன ஏழரை சனி வந்துச்சுன்னு சொல்லிட்டு உட்கார முடியுமா உள்ள? அதெல்லாம் நடக்கிற கதையா? ஒரு நாள் போச்சுன்னா முடிஞ்சு போச்சு, ஓகேங்களா? ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கை 365 எவ்வளோ வருஷம் வாழ்வீங்க? இன்னும் ஒரு 70 வருஷம் போட்டுப்போமா? 70 வருஷம்னா மொத்தமே ஒரு 22,000 நாள் 23,000 நாள் தான் இருக்குது. இதில் பாதியில் முக்கால்வாசி போயிடுச்சு, மீதி இருக்கிறது 7,000 8,000 நாள். என்ன இதில் வந்து ஏழரை சனிக்குன்னு வந்து ஒரு 1000 நாளை விட்டுட்டீங்கன்னு வைங்க, அதை விட ஒரு பெரிய பைத்தியர்த்தனம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஸோ ஏழரை சனியெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு என்ன எல்லை போடுங்க, என்ன விளக்கேற்றுங்களான்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் உங்கள் ஆத்ம திருப்திக்கு வேணால் பண்ணிக்கிங்க, அதெல்லாம் வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் உங்கள் தசா புக்தி நல்லா இருந்ததுன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். ஏழரை சனிலாம் பெருசாக எஃபெக்ட் பண்ணாதுங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அமைதியாக டெய்லி காலையில் எழுந்து அமைதியாக வந்து ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை உங்கள் அம்மாவாகவோ அப்பாவாகவோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டாகவோ வச்சுக்கோங்க. நான்லாம் வந்து தெய்வத்தை ஒரு அம்மாவை நினச்சிப்பேன். அம்மா நான் வந்துட்டேம்மா அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போகும்போது அம்மாக்கிட்ட போய் நம்ம வந்து குளிச்சுட்டு உட்காந்து அம்மா குளிச்சு பட்டையெல்லாம் அடிச்சுட்டு போய் அம்மாட்ட உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். டெய்லி பல்ல விளக்கிட்டு போவோம். சில நேரத்தில் பல்ல வளர்க்காம கூட அம்மாட்ட போய் என்னம்மா ஒரு காப்பியை கொடுக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தெய்வத்துக்கிட்டே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போது சூப்பரான விஷயங்கள் நடக்கும், நிறைய மேஜிக்ஸ் நடக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி குருட்டுத்தனமாக மைண்டில் வச்சுக்கிட்டு ஒரு கம்ப்ரஸாக இருக்குது. ஏன்னா வந்து நான் கேரளாவில் ஒரு இன்சிடென்ட் கேள்விப்பட்டேன். ஒரு ஆள் இடி மின்னலுக்கு பயந்து உள்ளே போய் உட்காந்துக்கிட்டவன் ஒரு 8-9 வருஷமாக வெளியிலே வரது இல்லையா. சும்மா வருவானா சாப்பிடுவானா ஐயோ அப்படின்னு சொல்லி ஓடிடுவான். அந்த இடி மழை வரும்போது மட்டும் வெளியில் வரமாட்டான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆள்லாம் இருந்திருக்காங்க. நீங்கள் போய் கூகுளில் போய் தட்டினீங்கன்னா வரும் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம். ஸோ அந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் தூக்கி போட்டுருங்க. டே டு டே லைஃப்பில் நம்ம எடுக்கிற முயற்சியை மேக்ஸிமம் எடுப்போம். ஜோசியம்ங்கிறது வந்து நமக்கு ஒரு ப்ரிகாஷன். ப்ரிகாஷன் போது சார் இந்த மாதிரி வந்து 8th placement ஒரு அஷ்டமாதிபதி திசை நடக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அகலக்கால் வைக்காமல் இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நேச்சுரலாக டெய்லி டே டு டே லைஃப்பில் வந்து பண்ணுறதை பண்ணிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ அதனால் ஏழரை சனி அஷ்டம சனி இதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது. ஜாலியாக உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அட்டகாசமான லைஃப் எல்லாருக்குமே கிடைக்கும். ஒரு மேஜிக் நடக்கும். நீங்கள் வந்து பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.